பீகாருக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விஷயம் நடக்கும், இந்த மாதிரி ஒரு இயல்பான விஷயம் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களாண்ணே இந்த எஸ்ஐஆர் நோக்கி?
இல்லை, என்ன நடக்குதுன்னே புரியல. இவங்க என்ன திட்டத்தில் இதை நடத்துறாங்கன்னு தெரியல. இது வந்து தனக்கு வேண்டிய வாக்காளர்களை வச்சு மீதி வாக்காளர்களை நீக்கி விடுவதை தவிர இதுல வேற என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே மனச்சான்று படி இவர்கள் வந்து இந்த வாக்கு சரியான வாக்காளர், உரிய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை இருக்கணும். ஒருவர் 2 இடத்துல செலுத்துறது அது தவறு. இறந்து விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பலாகலாம் எடுக்கப்படாம இருக்கு. நாங்களே தேர்தல் ஆணையத்துல முறையிட்டோம். அந்த வாக்கை வேற ஒருத்தர் போலியானவர் வந்து செலுத்திடுறாரு. இதெல்லாம் முறைகேடு. சரி, அப்ப அதை மட்டும் கண்டுணர்ந்து வெளியில நீக்கிறதான சரியான திருத்தமா இருக்க முடியும். நீங்க மொத்த பேரையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செய்து முடிங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் 2 மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது. எல்லாருமே கூட்டணி யாரோடு, எல்லாரும் தேர்தல் பரப்புரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில நீ இப்ப வந்து இந்த வாக்கை சரிபாருன்னா இது எந்த மாதிரியான நெருக்கடியை நீங்க மக்களுக்கு கொடுக்குறீங்க? நீங்க ஏன்னா மக்களுக்கு இது குறித்து ஆபத்து தெரியல. ஏன்னா ஒரு நாட்டுல, இந்த நாட்டுல இந்த மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டுல வாக்குரிமை தான் மக்களுக்கு இருக்கிற கடைசி வலிமை மிக்க ஒரு ஆயுதம், உரிமை. அந்த உரிமையே பறிபோகும்னா வேற என்ன இருக்கு எனக்கு இங்க? வேற என்ன இருக்கு சொல்லுங்க?
இந்த படிவங்கள் நிரப்புறதுலயே பல இடங்கள்ல குழப்பங்கள் இருக்கிறதா பொதுமக்களும் சொல்றாங்க, நிரப்ப முடியல எங்களால.
இப்போ
குழப்பங்கள் இருக்குன்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு இருக்காதீங்க. குழப்பமான ஒரு படிவம் அது. நீங்க எளிதில் பூர்த்தி செய்யக்கூடாது. நான் ஏற்கனவே வாக்குரிமை பெற்று வச்சிருக்கேன்ல, செலுத்திருக்கேன்ல, அப்புறம் அதை எதுக்கு சோதிக்கிற? உனக்கு வேலை இல்லையா? உனக்கு வேலை இல்லையா? எனக்கு வேலை இருக்குல்ல. நீ உனக்கு ஒரு வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இருக்கு. நீ ஏன் இவ பதட்டமா வச்சுக்கிற? எதுக்கு வச்சுக்கிற? நீ பல முறை வாக்கு செலுத்திருக்கேன், எல்லாம் வச்சிருக்கேன். நீ தவறா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல, தவறு செய்யறவன் யாருன்னு கண்டுபிடிக்கல. எப்படி இது?
சார், வாடகை இருக்கவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்க முடியாது, மாறுதல் பண்ணிட்டே இருப்பாங்க.
அண்ணா, இத்தனை நாள் வந்து
அதுதான் சொல்றேன். அது நீங்க அப்படி பார்த்தா நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து 100 பேர்ல வந்து குறைஞ்சது 60 பேர் நம்ம வாடகை வீட்டுல தான் இருக்கோம். மாறி மாறி இருப்போம். அந்த வீட்டுல எடுத்திருப்பேன். இப்ப நமக்கு எனக்கு ஆலப்பாக்கத்துல எடுத்திருக்குது. இப்ப நான் அங்க போய் என்னை சோதிச்சீங்கன்னா அந்த வீட்டுல அவர் இல்லைங்கன்றுவான். உடனே நீ என்ன பண்ணுவ? அவர் இல்லை அப்படின்னு அடிச்சு விட்டுருவ. இப்ப சீமான்னா ஒரு சீமான் தானே, எத்தனை சீமான் இருப்பாங்க? இப்ப ஆறுமுகம்னா ஒரு ஆறுமுகம் தானே? எப்படி இது? இது இது வந்து இது
இப்ப தேர்தல் நோக்கி இது பண்றது வந்து சரியானதா?
இல்ல இத்தனை நாளா வந்து
இது இந்த தேர்தல்
எது
தமிழ்நாட்டுல
நோக்கி பண்ற விஷயம் சரிதானா இது?
நான் சரியானதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இது சர்வாதிகார போக்குன்னு இல்லை, கொடுங்கோன்மை. இது அம்மா நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் மதிப்புமிக்க அவர் ஐயா சொல்றது மாதிரி இது வந்து ஒரு ஜெனோசைடு, இது ஒரு படுகொலை, ஜனநாயக இது படுகொலை.
ஆனா தமிழ்நாட்டை இத்தனை நாளா வந்து பாஜகவால
உங்களை மாதிரி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
போராட்டம் நடத்துறாங்க. இது சொல்யூஷன் என்ன? எல்லாரும் சேர்ந்து ஏதாவது
இது வந்து இதுல வந்து இப்ப நீ இருங்க இருங்க. இதுல வந்து என்னன்னா, நீங்க எதாவதுக்கோ அவசரமா சட்டசபையை கூட்டுறீங்க. இது வந்து மதிப்புமிக்க மக்களின் உரிமை பறிபோகுதுன்னு தெரியுது. திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லுது. ஆனா அந்த எதிர்ப்பு தன்மையில நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஏன்னா நீங்க தான் அந்த பூத் லெவல் ஆபீசரா போடுறீங்க, நீங்களே போய் எல்லாத்தையும் செய்யுங்கன்றீங்க, இதை இப்படி பண்ணுங்கிறீங்க, ஏதாவது உதவிக்கு வேணா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கிறீங்க. ஒண்ணு எதிர்த்தா இதை ஏற்க முடியாது, இது காலம் எடுக்கணும், இது நிதானமா செய்ய வேண்டியது. தேர்தலுக்கு அப்புறம் வந்து பண்ணு, 29 பாராளுமன்றத்துக்குள்ள இதை சரிபார்க்கவா அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கணும். இல்ல நீங்க அதை எதிர்க்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்றதும் பேசுறதும் திருப்பி இதை செயல்படுத்துறதும்னா அது எந்த மாதிரி முறை? கண்ணுக்கு தெரியுது தவறு நடக்குதுன்னு, அந்த தவறை துணிஞ்சு எதிர்க்கணும்ல ஒரு அதிகாரம்.
இல்ல, இப்ப அதிமுக பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, திமுக இங்க வந்து SIR பயன்படுத்திக்குது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செயல்படுத்துறதுக்காக இதை வந்து கொண்டு வரதுக்குது அப்படிங்கறத சொல்றாங்க.
சரி, அந்த பிஜேபி கேட்கிறேன், நீ அனுமதிக்கிற? நீ தானே கொண்டு வரா எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் டிஎம்கே கொண்டு வரலையே, திமுக ஆட்சி கொண்டு வான்னு கேட்கலையே, நீ தானே செயல்படுத்துற நாடங்களும். மேற்கு வங்கத்துல, கேரளாவில பனி சுமையில ஒருத்தர் செத்தே போறாரு. இப்ப அந்த போறவங்கள எங்களால் அதை எடுக்க முடியாது, நாங்க ஒத்துழைக்க மாட்டோங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், யாருமே ஒத்துழைக்காதீங்கிறேன். இப்ப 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 என்ன இருக்குது, எனக்கு இப்ப என்ன பண்றது? நான் கேட்ட தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு மட்டும் என்ன ஆக போகுதுன்னு கேட்கறாங்க நீ.
ஏன்னா
இப்ப நான் என்ன வேலை செய்யறது? இதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறதா? அப்போ
அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து நாங்க பாய்காட் பண்றோன்ற மாதிரி முடிவு எடுக்கலாம்னு அப்படி ஏதாவது உங்களுடைய கருத்து?
இது அப்படிதான் செய்யணும்னா அது இப்ப என்ன பண்றதுன்னு புரியல பாருங்க. ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா காலம் நேரம் நெருக்கடி, ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது. இது அதான் அந்த ஹிட்லர் சொன்னதான் எனக்கு ஏன் வருது, மக்களை எப்போதும் பதட்டமாவே வச்சுக்க, அப்பதான் அவன் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு. இது பாருங்க,
இல்ல அண்ணா, கருத்து வேறுபாடுகள் கட்சியிடையே இருந்திருந்தாலும் நீங்க எல்லாம் இந்த சமயத்துல இந்த எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கிற அண்ணன் சீமான் இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோட இணைந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க பண்ணலாம் அண்ணே.
அனைவரும் சேர்ந்து.
இது பண்ணலாம். இப்ப என்னோட யாரு இணைஞ்சு வருவா? ஏன்னா தேர்தல் நேரத்துல என்னோட வந்தா அவங்க கூட்டணியில மறுபடியும் சேர்ப்பாங்களான்னு இருக்கு. நான் யாரோடும் போவேன்.
இல்ல, ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே.
நான் உன் மூலமா நீங்க சொல்றது மூலமா கூப்பிடுறேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். யாராவது வருவாங்களா பாருங்க. என் பக்கத்து நின்னாலே கூட்டணியில வச்சிருப்பாங்களா வெளியேற்றிருவாங்களான்னு பயப்படுவாங்க. அப்ப அதுல போய் என்ன யாரு வருவா சொல்லுங்க. அதிமுக ஆதரிக்கும், ஏன்னா அவங்க எஜமான் கொண்டு வந்தது விளங்குது. அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாரு. அதிகப்படியா அவர் வாக்கு தான் காலியாக போகுது. அதானே. இப்ப திமுக என்ன செய்யும்? இது ஏடிஎம்கே ஓட்டுனா தூக்குடாங்க, நாம் தமிழர் ஓட்டுனா தூக்குடாங்க, இது விஜய்க்கு போகுதா வெற்றிக்கலை ஓட்டா தூக்குடாங்க. இப்ப ஒருவேளை என் படமோ கொடியோ இருந்ததுன்னா, தம்பி விஜய் படமோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஜனநாயகத்துல நம்ம சரியா நடக்கணும். அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்க நடக்குது.
ஏன்னா இப்ப நாளையில இருந்து இப்ப ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல வந்து இது ரொம்ப பாய்காட் பண்றாங்க.
அந்த மாதிரி வருவாய்த்துறை அந்த துறை மட்டும் அந்த அதிகாரிகள் மட்டும் இல்ல, மொத்த பேருமே ஒத்துழைக்க கூடாது. அதுதான் என்னோட வேண்டுகோள். நீங்க தயவு செய்து ஒத்துழைக்காதீங்க. மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எல்லாருமே இதை கிளர்ச்சி செஞ்சு இதை தடுக்கணும். இதை சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த சிறப்புங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம் வருது. அதாவது ஸ்பெஷல் சீர்திருத்தம். சரி, சீர்திருத்தத்துல என்ன சீர்திருத்தம்? இப்ப நம்மளே என்ன கேட்கிறோம், பிஏபி அரசுகிட்டே கேட்போம். இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் 2 இடத்துல வாக்கு செலுத்துகிறார், இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல, அப்படியே இருக்குங்கிறத நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்க? நீங்களே 10 ஆண்டு இருந்துட்டீங்க, இப்ப 12வது ஆண்டு முடிவுற போகுது. இவ்வளவு காலத்துல இப்பதான் நீங்க அதை உணர்றீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல.
சார், சட்டப்பேரவை கூட்டணும்னு சொல்றீங்களா சார் இதுக்கு?
சட்டப்பேரவை இது ஒரு நாட்டுல, ஜனநாயக நாட்டுல இதை விட மக்களின் உரிமை என்ன, மதிப்புமிக்க உரிமை என்ன இருக்கு? நீங்க ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கெல்லாம் கூட்டினவங்க தானே, பேசினவங்க தானே. இது இந்த உரிமை போகுது, இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்க முதல்ல, நான் இதை ஏற்க முடியாது, அதுக்கு ஒத்துழைக்க முடியாது, இதை கைவிடு, நீ வந்த அந்த மாதிரி இதுன்னா அதை தனியா மறுபடி கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க, கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும்.
ஆனா பாஜகவால அவ்வளவு சீக்கிரம் தமிழ்நாட்டுல கால் ஊண்ட முடியல அப்படிங்கிற ஒரு இது வந்த சூழ்நிலையில எஸ்ஐஆர் வைத்தே
இப்ப இது இந்த மாதிரி எஸ்ஐஆர் இருந்தா பாஜகவை தவிர நம்ம யாரும் கால் ஊண்ட முடியாது. அதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப பீகார்ல நடந்ததை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நினைச்சதை நடத்திருக்காங்க. 81 லட்சம் பேர் வெளியில இருக்கான் வாக்கு செலுத்த முடியாம. அந்த 81 லட்சம் பேர் ஏன் பிஜேபிக்கு எதிரான வாக்கா இருக்கக்கூடாது? நீ தானே தீர்மானிக்கிற.
ராகுல் காந்தி அதை தானே சொல்றாரு.
அதிகப்படியா இஸ்லாமிய மக்களின் வாக்கு எடுக்கப்பட்டிருக்கு, நீக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு கொடுக்கிற தகவல். அந்த யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சதிலே 81 லட்சம் பேரு வாக்கு செலுத்துகிற உரிமை தகுதி எல்லாம் வச்சிருந்தும், நீங்க சொல்ற அந்த எல்லாம் வச்சிருந்தும் 81 லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு, அதை இழந்திருக்கார்கள்னு சொல்லும் போது 81 லட்சம் பேர்னா எத்தனை தொகுதி? நீங்க வெற்றியாளர்களை பாருங்க. எப்பவுமே இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த 2021 நடந்ததுல அதிகப்படியா வித்தியாசம் 300, 400, 600, ரொம்ப அதிகம்னா 1000, 2000 அல்லது 250, 350, இந்த வாக்கு வித்தியாசம் தான். இதை இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த சிறப்பு வாக்கு திருத்தத்து மூலமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா கதை முடிஞ்சிருதுல்ல, அவ்வளவுதானே. அப்புறம் அப்ப அந்த இதுல நமக்கு இது அவசர அவசரமா கொண்டு வரும்போது ஒரு நடுக்கம் வருது. அப்ப வேற ஏதோ நோக்கம் இருக்கு. உண்மையிலேயே சீர்திருத்தம் செய்யணும், அது தவறு இருக்குது, அதை திருத்தணும்னா ஒரு காலம் எடுத்து, நீண்ட காலம் எடுத்து அறிவிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை அனுப்பி அந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தி, ஏன்னா உண்மையிலேயே மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இழந்துடக்கூடாது அந்த மக்கள் அப்படின்னு அதை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அதுக்கு கால அவகாசம் எடுத்து சிற்றூர்கள் தோறும் போய் படித்த பிள்ளைகளை, கல்லூரியில படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பணிக்கமர்த்தி ஒரு 2 மாத காலம் நீங்க போய் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்க, எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா அப்புறம் சரியா இருக்கான்னு பார்த்தா அவங்ககிட்ட கைரேகையோ கையெழுத்தோ ஒப்புதல் வாங்கி கொடுக்கணும். இப்போ இவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, வாங்கிக்கிட்டாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி பட்டியலை அறிவிப்பேங்கிறாங்க. அறிவிச்ச பிறகு பல லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை. குறிப்பா இப்ப எனக்கு என்னன்னா, நான் நிறுத்துற வேட்பாளர்களுக்கே வாக்கு இருக்குமான்னு தெரியல கடைசியா. அப்ப அந்த நேரத்துல ஐயோ அப்படின்னா நீ சரியா பிப்ரவரி 10, 15 தேர்தல் தேதி அறிவிச்சிருவ, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முழு அதிகாரம் போயிடும். அப்புறம் மார்ச் ஏப்ரல் தேர்தல், அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் எனக்கு வாக்கு வராது. அப்போ நான் என்ன செய்யறது? இந்த நாட்டுல பிறந்ததுக்கு நாண்டுகிட்டு தான் சாகணும், வேற என்ன செய்ய முடியும்?
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சரி, எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சரி, காலம் மட்டும் தான் பிரச்சனைன்றீங்களா நீங்க?
இல்ல எஸ்ஐஆருங்கிற ஒண்ணு கொண்டு வரணும்னு என்ன இருக்குன்னு சொல்லுங்க. இது சிறப்பு சீர்திருத்தம்னா தம்பி, எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் சரி பண்ணணும். கொஞ்சம் இருங்க, எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை தான் நீங்க சரி பண்ணணும். அப்ப நீங்க சொல்றது போலி வாக்காளர்கள், அந்த போலி வாக்காளர் யாருன்னு கண்டு அவங்கள தான் நீக்கணும். மொத்த பேரும் மறுபடி வாக்குரிமையை நீங்க சரி பாருங்க, மொத்த பேரும் உங்களுக்கு மறுபடி வாக்குப்பதிவு வாக்கு இருக்குது, வாக்கு நீங்க விண்ணப்பிச்சு பெறணும் அப்படின்னா இது எப்படி? இப்போ என் தங்கச்சி வந்து திருச்சியில இருந்து கவிதா எடுக்குது, 5 பேர் இருக்கிற வாக்கு ஒரே ஒரு படிமம் கொடுக்குறாங்க, ஒரு படிமம். இப்ப மீதி பேருக்கெல்லாம் என்ன எப்படி அதை பதிவு பண்ணி கொடுக்கறது? செராக்ஸ் எடுத்துக்க, நகல் எடுத்துக்கோங்கிறாங்க. நகல் எடுத்து கொடுத்தா என்னம்மா நகலை கொண்டாந்து கொடுக்குறீங்கம்பாங்க. எப்படி இப்ப பண்றது? சரி, ஒரு வாக்குக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டு படிவம் கொடுக்குற? ஒண்ணு தவறாயிட்டா இன்னொன்னு, அப்ப இது தவறாகும்னு உனக்கு தெரியுது, இந்த படிவம் பூர்த்தி செய்ததுல தவறு வந்துரும்னு தெரியுது. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அதுல வச்சிருக்கேன் அந்த இதுல தகுதி வாய்ந்த அதிகாரிகள், தகுதி வாய்ந்த அதிகாரிகள், தகுதி வாய்ந்த அதிகாரிகள். இந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு எப்படி எனக்கு எப்படி தெரியும்? நீ ஏன் தகுதி இல்லாத அதிகாரியை போட்டாப்ப? தகுதி இல்லாத அதிகாரிகளா வேற நீ பணிக்கு நியமிச்சிருக்கியாங்கிற கேள்வி எனக்கு வருது. அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கு?
பிஎல்ஓக்களே நிறைய முறை ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிஎல்ஓ அலாட் பண்ணிருக்காங்க. அவங்க வீடு வீடு தோறும் வந்து ஃபார்ம் கொடுக்கணும்னாங்க.
உங்களுக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே தெரியுது.
வீட்டுக்கே வரல.
இது ஒரு தவறு நடக்குது, ஒரு கொடுமை நடக்குதுன்னு. ஆனாலும் நீங்க கேள்வியை என்கிட்ட தான் கேட்குறீங்க.
நேற்று கொஞ்ச நேரத்துல வந்து இவங்களுடைய சிஇஓ உடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்கும் போது நீங்க அதை பத்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியும்.
இல்லை, எனக்கு ஒன்று இப்போ தேர்தல் ஆணையம்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லாமல் ஒழிக்கிறதா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு எவ்வளவு பிரச்சனையை நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அது சாதாரணமாக வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. அதை வேலைக்கு போறது யார் யார் அந்த பதிவுலாம் எப்படி உங்க பொறுப்பை அப்படி எடுப்பாங்க? பல மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க. அந்த வேலையை இப்போ அந்த கொசு மருந்து அடிக்கிறது, துப்புரவு செய்யறது, ஆயா பிள்ளைகளுக்கு சத்துணவு ஆக்கி போடுற அந்த பணி யார் செய்யறது? அந்த பணி யார் செய்யறது? யார் செய்யறா? யார் போய் செய்வா? கால கொடுமையான ஒரு சூழல்ல நிறுத்தி வச்சுட்டாங்க.